Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? தன்னுடைய அறைக்கு வந்திருந்த ஹேனாவை ஆச்சரியமா பார்த்தாங்க மதர். என்னம்மா அப்படின்னு கேட்டாங்க. பதிலுக்கு ஹேனா, மதர், மேற்படிப்புக்கு எனக்கு வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசையா இருக்கு மதர் அப்படின்னு சொன்னா ஹேனா. இது கேட்டோன்னு மதர், என்னம்மா நம்மள மாதிரி கருணை இல்லத்து குழந்தைங்களுக்கு யாராவது ஸ்பான்சர் பண்ணாதானம்மா முடியும், நம்ம கிட்ட அந்த அளவுக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட் இல்லையேம்மா அப்படின்னு தட்டி கழிச்சிட்டாங்க. ஹேனாவால இந்த பதிலை தாங்கிக்க முடியல. அடக்கடவுளே, எங்களை மாதிரி அனாதை இல்லத்து குழந்தைங்களை யாரும் உதவி செஞ்சு படிக்க வைக்க மாட்டாங்களா, எனக்கு யாராவது உதவ மாட்டாங்களா அப்படின்னு ரொம்ப வேதனையோடு இருந்தா. அப்பதான் ஹேனாவுக்கு அந்த செய்தி கிடைச்சது, ஃபாதர் பென்ஸ் அமெரிக்கால இருந்து வரப்போறாருன்னு. ஆமா, பென்ஸுக்கு ஹேனானா ரொம்ப பிடிக்கும். ஃபாதர் பென்ஸ் சின்ன வயசுல ஹேனா கிட்ட நல்லா விளையாடுவாரு. ஹேனாவும் ஃபாதரை சுத்தி சுத்தி ஓடி விளையாடுவா. கண்டிப்பா ஃபாதர் வந்தார்னா அவர்கிட்ட உதவி கேட்டனா அவர் கண்டிப்பா ஸ்பான்சர் பண்ணுவாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தா ஹேனா. மதர் காலையிலேயே சொல்லிட்டாங்க, ஃபாதர் பென்ஸுக்கு பூச்செண்டுனா ரொம்ப பிடிக்கும் ஹேனா, போய் கடையில வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. சைக்கிள்ல போயிட்டு அந்த பூச்செண்டை எடுத்துட்டு வேகமா வந்தா கருணை இல்லத்துக்கு. ஆமா, அந்த பெரிய வேன் வந்துருச்சு. கையில பூச்செண்டோட ஹேனா நின்னுட்டு காத்துட்டு இருந்தா. அந்த வேன் கதவை திறந்துட்டு உள்ள இருந்து ஃபாதர் பென்ஸ் வந்தாரு. ஆமா, ஃபாதர் பென்ஸ். ஆனா தான் சின்ன வயசுல பார்த்த அந்த ஃபாதர் பென்ஸ் இல்ல, ரொம்ப வயசாயிடுச்சு. அவரை ரெண்டு பேரு கைத்தாங்கலா தூக்கி அந்த வீல் சேர்ல உட்கார வச்சாங்க. அவரால் இப்ப நடக்க கூட முடியல, ரொம்பவே வயசாயிடுச்சு. கடவுளே, இவ்வளவு வயசாயினவரா ஆயிட்டாரே, அவருக்கு என்ன ஞாபகம் இருக்குமான்னு ஹேனா எதிர்பார்த்துட்டு இருக்கும் போதே அந்த வீல் சேர் ஹேனா கிட்ட வந்துச்சு. குனிஞ்சி ஃபாதர் கிட்ட ஹலோ ஃபாதர் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஹேனா அந்த மலர் செண்டை கொடுத்தா. பதிலுக்கு ஃபாதர் பென்ஸ் மெதுவா புன்முறுவலோட அந்த பூவை வாங்கிக்கிட்டாரு. வேற ஒண்ணுமே அவர் பேசல. அட போச்சு, என் கனவெல்லாம் போச்சு, இனி எனக்கு யாருமே உதவ முடியாது அப்படின்னு ஹேனா நிமிந்து அப்படியே ஃபாதர் போறத பார்த்துக்கிட்டு கவலையோட இருந்தா. என்னங்க, நம்ம வாழ்க்கையில சில கனவுகள், சில எதிர்பார்ப்புகள் மனுஷனை நோக்கி இருக்கும்போது அது நம்ம நினைக்கிற அளவுக்கு நடக்காமையே முடிஞ்சு போயிடும்.
ஒருவேளை நீங்களும் அப்படி எதிர்பார்த்து ரொம்ப ஏமாற்றத்தோட இருக்கிறீங்களா என்ன? வேத வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? நான் நம்புகிறது அவராலே வரும். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஐந்து. ஆமாங்க, நீங்க எந்தெந்த காரியத்தெல்லாம் அவர் எனக்கு நிச்சயம் செய்வாருன்னு இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்த நம்பிக்கையோட இருக்கிறீங்களோ, அவர் நிச்சயமா அந்த காரியத்தெல்லாம் உங்களுக்கு வாய்க்க பண்ணுவேன்னு வாக்கு கொடுக்கிறாரு. அப்புறம் ஏன் கவலையா இருக்கிறீங்க? God bless you all.